அனைவருக்கும் வணக்கம். கடந்த செப்டம்பர் பத்தாம் தேதி ஏறக்குறைய ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி உலக தற்கொலை தடுப்பு நாள், வேர்ல்டு சூசைட் ப்ரிவென்ஷன் டே அனுசரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடியே திருமணமான ஒரு இராணுவ வீரர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தற்கொலை செய்து கொண்டார். அதே போலவே கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பகுதியில் பத்தொன்பது வயதே ஆன ஒரு இளம் பெண் தற்கொலை செய்து கொண்டார். ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு முன்னாடி திருமண பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு சிறிய பிரச்சனையின் காரணமாக ஒரு இளம் பெண் சென்னை வேப்பேரி பகுதியில் தற்கொலை செய்து கொண்டார். சில நபர்கள் தற்கொலை முடிவை ஏன் தேடுகிறார்கள்? ஒரு நபர் தற்கொலை எண்ணத்துல இருக்காரா அப்படின்றத எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை ஒரு ஆணோ பெண்ணோ தற்கொலை முடிவுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க, அதற்கான வழிகளை பத்தி ரொம்ப தீவிரமா யோசிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வந்தா நாம உடனடியா செய்ய வேண்டியது என்ன? அதை பத்தி இந்த பதிவுல சுருக்கமா பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மனிதர்கள் மட்டும்தான் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பதை உறுதியிட்டு அறிவியல் வெளிப்படுத்துகிறது. அப்ப பிற விலங்கினங்கள் தற்கொலை செய்து கொள்ளாதா அப்படின்னு கேட்டா, தன் இணை பிரிந்து விட்டதன் காரணமாக உணவு சாப்பிடாமல் சில காலங்களில் இருந்து விடுகிற உயிரினங்கள் இருக்கு. இது ஒரு தியாகத்தின் வெளிப்பாடா பார்க்கப்படுகிறதே தவிர சுயமாக முயற்சி செய்து தன் உயிரை மாய்த்து கொள்கின்ற அந்த தற்கொலையானது மனிதர்கள் மட்டில மட்டும்தான் காணப்படுகிறது. சரி, பகுத்தறிவுள்ள மனிதர்கள் தற்கொலை முடிவை ஏன் எடுக்கிறாங்க? இல்லை ஏன் எடுக்கணும்? அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆணோ பெண்ணோ வெளிப்படையாக சில செயல்களால் தன் உயிரை போக்கிக் கொள்வது தற்கொலை. அப்ப தற்கொலை செய்ய முடிவெடுக்கும் பொழுது ஒரு நபர் செல்ஃப் அவேர்னஸோட இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவேர்னஸோட இருக்காரு, ஆனால் சஃபிஷியன்ட் அவேர்னஸா, போதுமான விழிப்புணர்வா அல்லது சரியான விழிப்புணர்வா? Is it sufficient and is it correct in every aspect? அதுதான் கேள்விக்குறியா மாறுது. தற்கொலை செய்து கொண்டால் ஏற்படும் விளைவுகளை கணக்கிட்டு அந்த விளைவுகளை நன்கு அறிந்த பிறகு பெரும்பாலான நபர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நான் இறந்துட்ட பிறகு அவளுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது, நான் செத்து போயிட்டேன்னா இவனுக்கு இந்த பிரச்சனையே இருக்காது, நான் செத்துட்டேன்னா மேற்கொண்டு இவங்கெல்லாம் என்ன தொல்லை பண்ண முடியாது, நான் செத்துட்டா இந்த ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்காது, நான் செத்துட்டா இந்த நோயினால நான் மேற்கொண்டு அவதிப்பட வேண்டாம் அப்படி என்ற சில விளைவுகளை மனதில் நினைத்து சில பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆக தற்கொலை எண்ணத்தில் இருப்பவர்கள் இது ஒரு விளைவாக இருக்கும், this can be the outcome of my death அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த முடிவை எடுக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அவங்களோட அந்த அவேர்னஸ் இருக்கு இல்லையா, அது இன்சஃபிஷியன்ட் அண்ட் இன்கரெக்டாக தான் இருக்கும், போதுமானதாக இருக்காது, தவறாகவும் இருக்கும். சரி, தற்கொலை எண்ணம் ஒரு நபருக்கு இருக்கிறதா என்பதை நாம் எவ்வாறு அறியலாம்? அதை பத்தி இப்ப பார்க்கலாம். தற்கொலை எண்ணத்துல இருக்கிறவங்க தான் ரொம்ப விரும்பி செய்த செயல்கள் ஏதாவது ஒரு ஹேபிட்ஸா இருக்கலாம், சாப்பிட்ற விஷயமா இருக்கலாம், அல்லது நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுற விஷயங்களா இருக்கலாம். எதை ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி செஞ்சாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் விலகுனா மாதிரி தெரிவாங்க. ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்ட், ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லை. மேற்கொண்டு இந்த செயல் அதே செயல் எனக்கு அந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு வித்ட்ராவல் சிம்டம்ஸ் இருக்கும். வழக்கமாக ஃப்ரெண்ட்ஸோட கேங்காக இருந்து நல்லா பேசி கலகலன்னு இருப்பாங்க. ரெண்டு மூணு முறை கால் வரும், இவரே ஃபோன் பண்ணி என்னடா அப்படிலாம் பேசுவார். இதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணியிருப்போம். அது ஒரு மாணவனாக இருக்கலாம், மாணவியாக இருக்கலாம், ஒர்க் பண்ணுற ஒரு ஆணாவோ பெண்ணாவோ இருக்கலாம். அப்போ நம்ம வீடுகளில் நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல ஒரு நபர் வந்து அசாதாரண முறையில் பிறரோடு கலகலன்னு பேசாமல் இருக்காரு, தான் விரும்பி செய்யக்கூடிய நடவடிக்கைகள்ல அதிகமாக ஆர்வம் காட்டாம இருக்காரு அப்படின்றது ஒரு அறிகுறியா பார்க்கப்படுகிறது. தூக்கமே இல்லாம எதையாவது யோசிச்சிருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் முகம் ரொம்ப வாட்டமா இருக்கிறது, ரொம்ப நாள் வந்து அந்த எனர்ஜி லெவல் ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கிறது, இல்லை அளவுக்கு அதிகமாக தூங்குறது, படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறது இல்லை, இல்லை ஸ்லீப்பிங் டைம் வந்து டிராஸ்டிக்கலி ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கு. இதுவும் வந்து ஒரு விதமான அறிகுறியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் எல்லா தூக்கமின்மையும் அதிகமாக தூங்குறதையும் தற்கொலை எண்ணமாக நம்ம பார்க்கக்கூடாது இல்லையா? மற்ற ஃபேக்டர்ஸையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். வீட்டில் தாய் தகப்பன், வேற யாராவது நெருங்கின உறவினர்கள் அல்லது கணவன் மனைவி அல்லது தான் விரும்பிய ஒரு நபர் இவர்கள் தவறி போயிருந்தாலோ அல்லது காதலித்து திருமணம் நடக்காமல் அந்த நபர் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டாலோ இந்த மாதிரியான வித்ட்ராவல் சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதை நம்ம ஏறக்குறைய சூசைடல் டெண்டன்சியாக பார்க்கலாம். பிறகு தான் ரொம்ப பொசசிவாக மிகவும் நெருக்கமாக தனக்கு இருந்த ஒரு சில பொருட்கள், தன்னுடைய பிலாங்கிங்ஸ், அதை எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு எடுத்து ரொம்ப தாராளமாக ரொம்ப எந்த சிரமமும் இல்லாமல் எல்லாருக்கும் சரி நீ யூஸ் பண்ணிக்க, பரவாயில்ல பரவாயில்ல நீ எடுத்துக்க. இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த பொருளை கொடுக்கவே மாட்டார், விட்டு கொடுக்கவே மாட்டார், எப்பொழுதுமே அவர் தான் பயன்படுத்தணும்னு நினைப்பார். அப்படிப்பட்ட பொருளை இயல்பாவோ அல்லது வெளிக்காட்டாம, அதிகமாக வெளிக்காட்டாம யார் வேணா பயன்படுத்தட்டும் அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துருவார். அப்போ அதில் உள்நோக்கம் என்னவா இருக்குன்னா, நம்ம என்ன இருக்கவா போகிறோம், எப்படி நம்ம போய் சேர போகிறோம், இவராச்சும் யூஸ் பண்ணட்டுமே அப்படின்ற மாதிரியான ஒரு சில அடிமன எண்ணங்களாக கூட நம்ம பார்க்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, நான் இல்லைன்னா இந்த பிரச்சனை வராதுல்ல, நான் இல்லைன்னா இந்த ரூம் காலியாக தானே இருக்கும், அப்போ நீ யூஸ் பண்ணுவல்ல, ஏய் நான் இல்லைன்னா இந்த சண்டை வராதுல்லப்பா, யார் பைக் யூஸ் பண்ணுவா அப்படின்னு. அந்த மாதிரி what if I am not there, what if my intervention, my involvement, my interference would not be there real quick. கூடிய விரைவில் என்னுடைய தலையீடு, என்னுடைய ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சு, சில வார்த்தைகள் அவங்கள அறியாமல் வந்துடும். இனிமே உனக்கு அந்த பிரச்சனை இருக்காது, இனிமே டிவி அல்லது மியூசிக் சிஸ்டமோட வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்காது அப்படின்ற மாதிரி அந்த ரினன்சியேஷன், துறப்பு, எப்படியெல்லாம் போய் சேரப்போகுது, இதுக்கப்புறம் என்ன நடக்கவா போகுது இது அப்படின்ற மாதிரி சில பேச்சு வார்த்தைகள் வரலாம். அதை நம்ம கவனமாக எடுத்து பார்க்கலாம். பிரிவு அல்லது இறப்பு மட்டுமல்ல, பல பேருக்கு loss of job, loss of respect, loss of dignity, ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டுட்டோம், ரொம்ப கேவலப்படுத்தப்பட்டுட்டோம், மிக மிக மோசமான முறையில் நடத்தப்பட்டோம், அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற எண்ணங்கள் கூட தற்கொலை செய்து கொள்ளலாமா அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். அதிகப்படியான அவமானங்கள் அல்லது அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்ற எண்ணம் மட்டும் இல்லாமல், நம்ம அவருக்கு ரொம்ப பாரமாக இருக்குமோ, நம்ம ரொம்ப இவங்களுக்கு பாரமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது கூட ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையை மாய்த்து கொள்ளலாம், முடித்து கொள்ளலாம் என்று கூட நினைக்க வாய்ப்பு இருக்கு. சமீபத்தில் வட இந்தியாவில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஒரு ப்ரொஃபஷனல், அவருடைய மனைவி, ஒரே குழந்தை அவங்களுக்கு. அந்த குழந்தைக்கு சற்று மன வளர்ச்சி குறைபாடு இருந்திருக்கு. கொஞ்சம் அந்த சைல்டு வந்து ஸ்பெஷல் சைல்டாக இருந்திருக்காங்க. இன்னொரு குழந்தை அவர்களுக்கு இல்லை. ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருந்த இந்த மனைவி, இந்த தாய் கணவருக்கு ஒரு சின்ன தற்கொலை கடிதம் எழுதி வச்சுட்டு, மேற்கொண்டு நான் உங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பலை அப்படின்றது மட்டும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் எழுதி வச்சுட்டு மன வளர்ச்சி குன்றிய அந்த ஸ்பெஷல் சைல்டோட இந்த மனைவியானவர்கள் தற்கொலை செய்துக்கிறாங்க. அப்போ அவமான எண்ணம் மட்டும் இல்லை, நம்ம மிகப்பெரிய பாரமாக இருக்குமோ, இது அவருக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கோ, அப்படிதானே நமக்கு புரிய வருது, அப்படிதானே அவரும் புரியப்படுத்துறாரு, அந்த பெண்ணும் அந்த ஆணும் வீட்டில் இருக்கிறவங்களோ தெரியப்படுத்துறாங்க, அதனால இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தூண்டுதலுக்கு உள்ளாகிற நபர்களும் இருக்காங்க. என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, கடந்த ரெண்டு வருஷமா எனக்கு தண்ட செலவு செஞ்சு எல்லா பணமும் செலவாயிடுச்சுல்ல, ஒருவேளை இந்த ட்ரீட்மெண்ட்டை நிறுத்திட்டா இவ்வளோ செலவு ஆகாதுல்ல இப்படின்ற மாதிரிலாம் வீட்டில் நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்க அல்லது ஒரு தொடர் சிகிச்சையில் இருக்கவங்க பேசினாங்கன்னா அவர்களுக்கு தற்கொலை எண்ணம் அவ்வப்பொழுது வந்து போகுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். ஒரு நபருக்கு திடீரென்று வேலை போய்விட்டால் அந்த விரக்தி கூட தற்கொலை எண்ணத்தை ஏற்படுத்தலாம். So loss of job can also trigger suicidal tendencies. அதையும் நம்ம ரொம்ப கவனமாக கையாளலாம். ஒரு நபர் பல பல முயற்சிகள் செய்தும் வேலையே கிடைக்காம இருக்கு, செஞ்சிட்டு இருந்த வேலை திடீர்னு போயிடுது, அதனால குடும்பத்துல பாரம், லோன் கட்ட முடியல, நிறைய பல பல பிரச்சனைகள், அதுவும் ஒரு ட்ரிகர், தூண்டி விடக்கூடிய ஒரு நிகழ்வா அமையலாம். அல்லது ரொம்ப நாளா படிச்சு முடிச்சு ரொம்ப நாளா ஒரு நல்ல வேலை கிடைக்காம, படிப்புக்கேற்ற ஒரு நல்ல வேலை கிடைக்காம, ஸ்டடி லோன், வீட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை என்னால் செய்ய முடியாம போனதுனால கூட ஒரு நபர் தற்கொலை செய்து கொள்ளலாமா அப்படின்னு நினைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண பல காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு நபர், உங்களுக்கு தெரிந்தவர், உங்கள் குடும்பத்தில், நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் தற்கொலை முடிவை தீவிரமாக சிந்திக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் வந்து நாம ரொம்ப மென்மையா ஆறுதல் தர விதத்துல அவர்கள்கிட்ட பேசலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுனால உனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி எந்த முடிவும் எடுக்கணுன்ற அவசியம் இல்லைப்பா. அது மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா என்ன? எனக்கு தெரியுமே, நீ அப்படிப்பட்ட ஒரு கோழையான முடிவுக்கு எப்பவுமே போக மாட்டல அப்படின்னு நீங்க பேசும்போது அந்த நபருக்கு ஏற்படக்கூடிய முகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த வாய்ஸ்ல தெரியப்படக்கூடிய ஒரு மாடுலேஷன், இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா எவ்வளவு தீவிரமா அந்த முடிவில் இருக்காருன்றதை நம்ம ஓரளவுக்கு அனுமானிச்சு அதற்கேற்ற மாதிரி ஆறுதலாக அவர்கிட்ட பேசி அந்த முடிவு வந்து சரியான முடிவு அமையாது அப்படின்றத மாதிரி மென்மையாக நம்ம பேச வாய்ப்பு இருக்கு. எப்போ பேச முடியும்னா, அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையை அந்த நபர் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் உங்ககிட்ட சொல்லலாம், உங்ககிட்ட அவராகவே சொல்றாரு அப்படின்னு அந்த ரிலேஷன்ஷிப் டெப்த் ஆழம் இருந்ததுன்னா நீங்க இதை பேசலாம். சரி, அவ்வாறு பேசும்பொழுது நீங்க ஓரளவுக்கு அனுபவம் வாய்ந்த வயது அதிகமான நபரா இருந்தா அவர் பேச வர கருத்தை சுருக்கி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வைக்க வேண்டாம். ஏன்னா அவர் தன்னோட எமோஷன்ஸை தன்னோட ஃபீலிங்ஸை அந்த ஆணோ பெண்ணோ உங்ககிட்ட நம்பி சொல்லணும்னு வரும்பொழுது அவர்களை பேச விடுங்க. எந்த அளவுக்கு அவங்க ஆழமா பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த பிரச்சனையினால, ஏன் இதை வந்து மீண்டு வர முடியாத பிரச்சனையா அவங்க நினைக்கிறாங்கன்றத அவங்க வாயில சொல்லட்டும். நம்ம அனுபவம் நிறைய இருக்குன்றதுக்காக அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைப்பா, இதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும்பா, தனியா வாழ்ந்து சாதிச்சவங்க இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி do not generalise, do not try to reduce in complexity. அதெல்லாம் கஷ்டம் இல்லைப்பா, தாண்டிக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி பொதுமைப்படுத்த வேண்டாம். ஆஹ் அவங்கள தன்னோட உள்ளார்ந்த ஃபீலிங்ஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் இந்த மாதிரி முடிவுகள் எடுக் எடுக்கும் பொழுது இல்லை அந்த மாதிரி ரொம்ப தீவிரமாக திங்க் பண்ணுறாங்க, ஏற்கனவே அவங்க வீட்டில் வேற யாரோ செஞ்சுருந்தாங்க, அவங்களோட நெருங்கிய உறவினர்கள், அல்லது ஏற்கனவே சின்ன லெவலில் இந்த பர்சன் அந்த முயற்சியை செய்திருந்தார், இந்த மாதிரி பேச்சுக்கள் சிந்தனைகள் ஆஹ் வரும்பொழுது தனியாக அந்த நபரை விட வேண்டாம். கூடுமான வரைக்கும் அந்த நபரோடு சேர்ந்து இருக்கும் பொழுது somebody has to accompany, somebody should be together especially. அப்போ என்ன ஆகுனா அந்த தற்கொலைக்கான எண்ணத்தை ரொம்ப தூரமாக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தீனி போட்டு வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கூட அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அங்கிள் இருக்காரு, நம்ம டியர் ஃப்ரெண்டு கூட இருக்கா இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு அக்கம்பனிமெண்ட் வந்து அவங்களுக்கு தேவை. இப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு நொடி பொழுது எடுக்கக்கூடிய அந்த தவறான முடிவை அவங்க தள்ளி போடுறதுக்கோ அல்லது காலப்போக்கில் ஒரு ஒன் வீக்ல அந்த முடிவு கம்ப்ளீட்டாக கூட மாறிடலாம். ஸோ வந்து we should never let them stay alone, we we should never let them all by himself or all by herself. அந்த ஒரு இண்டிவிஜுவலை அது நம்ம பார்த்துக்கணும். சரி, நம்ம வயதுக்கேற்ற அனுபவத்தை அவங்க மேலே கொட்டி தீர்க்கல, அவங்க சொல்றதை பொறுமையாக கேட்டோம். அவங்க சொன்ன எமோஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி we never I know dusted it off, போப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை, அவங்கள தனியாக விடலை. இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்க வேண்டாம். உடனடியாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப், முறையாக பயிற்சி பெற்ற, முறையாக பல விஷயங்களை கையாளக்கூடிய உதவியை நாம் பெறணும். அது ஒரு சூசைட் ப்ரிவென்ஷன் ஒரு கவுன்சிலிங்காக இருக்கலாம், அல்லது ஒரு கவுன்சிலிங் ஹாட்லைனாக கூட இருக்கலாம், ஒரு ஃப்ரீ ஃபோன் நம்பர்ஸாக இருக்கும் இல்லையா, கவுன்சிலிங் தற்கொலை எண்ணம் உள்ளவர்களுக்கான ஒரு ஃப்ரீ இலவச தொலைபேசி சேவை அதுவாக இருக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா உடனடியாக ஒரு மருத்துவம், டிப்ரெஷன் அதிகமாக இருந்தது, குற்ற உணர்வு நிறைய அதிகமாக இருந்தது, அதனால ஒருவேளை அவர் தவறான முடிவு ஏதாவது எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக ப்ராப்பராக ட்ரெயின் செய்யப்பட்ட நபர்களுடைய உதவியை நம்ம அணுகணும். சரி, மேற்கொண்டு என்னால் பேச முடியாது அப்படின்னா சூசைட் ப்ரிவென்ஷன் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நல்ல அனுபவம் வாய்ந்த ஆறுதலாக, எம்பத்தட்டிக் அப்படின்னு சொல்லுவோம், ஆறுதலாக புரிதலோடு பேசக்கூடிய கவுன்சிலர்ஸ் கிட்ட நம்ம குழந்தைங்களை அழைச்சிட்டு போகலாம். ஸோ ப்ரொஃபஷனல் ஹெல்ப் வந்து நம்ம வந்து முயற்சி செய்யணும். நம்மளா எல்லாமே பண்ணிக்க முடியும்னு நினைக்கக்கூடாது. நண்பர்களே, இதுவரை இந்த பதிவில் தற்கொலை எண்ணம் ஏன் மனிதர்களுக்கு வருகின்றது, தற்கொலை எண்ணத்தை பற்றி சிந்திக்கிற நபர்கள் எவ்வாறு பேசுவார்கள், அவர்களுடைய சொல் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும், இறுதியாக தற்கொலை என்ற முடிவில் தீவிரமாக இருக்கக்கூடிய நபர்களை எவ்வாறு கையாள்வது, எவ்வாறு மற்ற பிற வழிகள் மூலமாக உதவி பெறுவது, அதை பற்றிலாம் இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.